VBS தலைப்பு நோக்கிப் பார், என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். ஏசாயா 45:22.
Very good Kamali. சொல்லுங்க. எது 4:2 சொல்றீங்களா? சொல்லுங்க.
4:2. உயர்த்துவார். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு 4:10.
Very good, clap பண்ணுங்க. சொல்லுங்க.
VBS தலைப்பு நோக்கிப்பார், என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். ஏசாயா 45:22.
Very good.
4:4 பயன்படுத்துவார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருப்பீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மத்தேயு 5:14.
Very good.
4:3. நான் முன்னே செல்வார். உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஏசாயா 45:2.
Very good.
Thank you.
4:4 பயன்படுத்துவார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மத்தேயு 5:14.
Very good.
தலைப்பு நோக்கி பார், என்னை நோக்கி பார், என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். ஏசாயா 45:22.
இன்னொரு வசனம் படிச்சீங்களா? அது சொல்றீங்களா? 4:2 சொல்றியா? சொல்லு.
4:2. உயர்த்துவார். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
யாக்கோபு.
யாக்கோபு 4:10.
Very good. இரு இரு இரு. சொல்லுங்க.
VBS தலைப்பு நோக்கிப்பார், என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். ஏசாயா 45:28.
சத்தமா.
4:2. உயர்த்துவார். ஏசாயா
கர்த்தருக்கு முன்பாக
முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது உங்களை
உயர்த்துவார்.
யாக்கோபு 4:10.
Very good, very good.
நாளை பயன்படுத்துவார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. மத்தேயு 5:14.
Very good.
நாள் ஒன்று கிருபை அளிப்பார். கிருபை அளிப்பார். கிருபை அளினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுவீர்கள். இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க.
ஏசாயா 45
45 22.
22.
என்னை
என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது
ரட்சிக்க
படுவீர்கள். ஏசாயா 45
45 22
22.
Very good. சொல்லுங்க, என்ன வசனம் சொல்றீங்க? என்னை நோக்கி பாருங்களா? சொல்லுங்க.
நோக்கி பாருங்கள்.
அப்பொழுது
அப்பொழுது
ரட்சிக்கப்படுவீர்கள்.
ரட்சிக்கப்படுவீர்கள்.
ஏசாயா 45 22.
ஏசாயா 45 22.
Very good. அதான்
நாள் முன் செல்வார். நான் உன் முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஏசாயா 45:2.
என்னை நோக்கி பாருங்க சொல்லுங்க.
என்னை நோக்கி பாருங்கள்.
அப்பொழுது
அப்பொழுது
ரட்சிக்கப்படுவீர்கள்.
ரட்சிக்கப்படுவீர்கள்.
ஏசாயா 45
ஏசாயா 45:22.
Very good.
தலைப்பு.
நோக்கி பார்.
நோக்கி பார், அப்பொழுது
என்னை நோக்கி பாருங்கள்.
என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். ஏசாயா 45:22.
Very good.